சேவை வளர்ப்பில் வந்து நம்ம இன்றைக்கி சேவலை நீச்சல் போடுறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சேவை நீச்சல் போடுறதுக்கு வந்து முதல்ல வந்து சேவலை வந்து லேசாக வந்து ரொம்ப போட்டு அழுத்தி தேய்ச்சிடாதீங்க. கையில் இருக்க மோதிரம் எல்லாத்தையும் கழட்டிட்டு சேவை மூஞ்சியை வந்து ரெண்டு பக்கம் சும்மா லேசாக வந்து தேய்ச்சி கழுவி விடுங்க. இது வந்து சண்டைக்கு போகிற சேவல் இல்லை, அதனால் நம்ம ரொம்ப வந்து அழுத்தி இதை தேய்க்கிறது இல்லை. ஏன்னா இது வால் குருத்தாடுது. அதனால் சும்மா லேசாக நீங்கள் சண்டைக்கு போகிற சேவல்னா மூஞ்சி நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டு நீச்சல் போட்டிங்கன்னா கூட கரெக்டாகவே இருக்கும். நல்லா அவங்களுக்கு வந்து ஃபுல்லாமே வந்துக்கிட்டு நல்லா வந்து மூஞ்சியை தேய்ச்சி கழுவிக்கோங்க. தேய்ச்சி கழுவிட்டு இந்த மாதிரி கரெக்டாக கொண்டையை மேலே ரெண்டு விரலில் கொண்டையையும் சைடில் ரெண்டு விரலில் வாயை பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சில பேர் வாயை மட்டும் போட்டு ஆட்டிகிட்டு இருப்பாங்க, சைடில் வந்து கிழிஞ்சிரும், அவங்க நகம்பட்டே கிழிஞ்சிரும். இந்த மாதிரி பிடிக்கிறப்போ வந்து சேவை மண்டை ஆட்டுறப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆட்டினீங்கன்னா சேவை அப்புறம் நின்றுக்கிறோம், சரி நம்மளை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு தண்ணியை கொடுத்து சளி தட்ட ஆரம்பிச்சிடலாம். இன்னொன்று சளி தட்டுறப்போ ஒரு சிலர் வந்து அடித்து இந்த சங்கில் போட்டு டம்மு டம்மு டம்முன்னு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. சங்கு ஃபால்ட்டாக போயிடும். நாளைக்கு சண்டையில் சேவை களத்தில் பறந்துக்கிட்டு இருக்கும், உங்கள் சேவை தட்டுவாங்கன்னா இதெல்லாம் அப்படியே காட்டும். அதனால் வந்து மெதுவாகவே ஒரு நார்மலான இதுலேயே சளி தட்டுங்க, போட்டு வம்பாக தட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. சேவலுக்கு கொர கொரன்னு சளி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா தட்டுங்க. போட்டு வம்பா மட்டும் சேவலை தட்டி ஃபால்ட் ஆக்கிடுறாங்க. ஏன்னா சேவை ஃபால்ட் ஆச்சுன்னா உங்களுக்கு வந்து களத்தில் வந்து அப்படியே காட்டும் சேவை. அதனால் மெதுவாக அப்படியே தட்டி சளியெல்லாம் ஃபுல்லாமே அப்படியே வாயில் கையை விட்டு வெளியில் எடுத்து போட்டுருங்க. ஏன்னா வாயில் ஒட்டிகிட்டு இருக்கும், அதையும் எடுத்து போட்டுட்டு கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுத்துருங்க. கொஞ்சமாக குடிக்க தண்ணி கொடுத்துட்டு லேசாக ரொம்ப லேசாக வந்து அப்படியே தண்ணியை மேலே தெளிச்சு விட்டு, அழுத்தி போடக்கூடாது, தேப்பு போடுற மாதிரி அழுத்தக்கூடாது. தண்ணியை போட்டு சும்மா லேசாக அந்த காலுகள் நனையிற அளவுக்கு. ஏன்னா தொட்டிகளை திடீர்னு இறக்குறப்போ வந்து அது பக்குன்னு ஆகி சேவை பட பட படம்னு ரெக்கையில் அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு இதனால வந்து சேவலுக்கு லேசாக வந்து நீங்கள் வந்து தண்ணியை போட்டு விடுங்க. சைடில் ரெக்கை அடப்பில் அதில் ஃபுல்லாமே தண்ணியை வச்சு விட்டு சும்மா ரெண்டு ரெண்டு இழுவை ரெக்கையை ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ரெண்டு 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 இழுவை இழுத்து விட்டுட்டு பின்னாடி ஆசன வாயிலில் கொஞ்சம் தண்ணி, ஆசன வாயிலில் தண்ணியை வச்சு விட்டுட்டு காலுக்கு பிறங்காலுக்கெல்லாம் தண்ணியை ஊற்றி விட்டு முள் வந்து முள்ளில் வந்து ஒரு சில சே முள்ளில் வந்து ஏதாச்சும் ஒட்டி இருக்கும், அந்த முள்ளையும் வந்து நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுருங்க. தேய்ச்சி கழுவி விட்டு பின்னாடி காலில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விட்டுருங்க. தண்ணி ஊற்றிட்டு சேவலை உங்கள் பக்கம் அதுக்கப்புறம் வந்து காலையும் நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. ஏன்னா காலில் வந்து அந்த கோழியோட கழிவுலாம் ஒட்டி இருந்திருக்கும், அதெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. ஏன்னா தொட்டி நம்ம ரொம்ப வந்து சுத்தமாக மெயின்டைன் பண்ணணும், அடுத்தடுத்த சேவலுக்கு நீச்சல் பண்ணணும். அதனால் வந்து காலை வந்து நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. காலை வந்து டெய்லி நீங்கள் பார்க்க பார்க்க தான் காலில் புத்து வித்து வந்திருக்கான்னு தெரியும். புத்தெல்லாம் வந்துருச்சுன்னா நீங்கள் ஆரம்ப ஸ்டேஜ்லேயே பார்த்துட்டிங்கன்னா டக்குன்னு ரிலீவ் பண்ணிடலாம். இல்லைனா சேவை சண்டைக்குன்னு வச்சுருக்கப்ப நீங்கள் கவனிக்கிறீங்கன்னா அது ரொம்ப சிரமம் போகும் போகும் அந்த நேரத்தில்.
அதனால் காலெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவி விட்டுட்டு அப்படியே சேவலை மெதுவாக எடுத்துடணும். ஃபுல்லாக எடுத்து இது செஞ்சு விட்டுட்டு சேவலை அப்படியே தூக்கி பட்டுன்னு உள்ளே போட்டு அமுக்கிடக்கூடாது. மெதுவாக ஃபஸ்ட்டு கால் நனைகிற மாதிரி உள்ளே இறக்கிட்டு சேவை வந்து ரெக்கை அடிக்க விட்டுறக்கூடாது. தண்ணிக்குள்ளே சேவை ரெக்கை அடிச்சிச்சுன்னா உங்களுக்கு ரெக்கை ஃபால்ட்டாக போகும். ஏன்னா தண்ணிக்குள்ளே வந்து ஓங்கி ஓங்கி சேவை அடித்து மேலே வரதான் பார்க்கும். நீங்கள் அதை படபடன்னு அடிக்க விட்டீங்கன்னா ரெக்கை ஃபால்ட்டாக போகும். மெதுவாக இறக்கி உள்ளே விட்டிங்கன்னா அதுவே செட் ஆகிக்கிடும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில். முதல்ல ரெக்கையை தூக்க பார்க்கும், மேலே லேசாக கையை வச்சுக்கிட்டிங்கன்னா அது ரெக்கையை அடிக்காது. ஒரு ஒரு தடவை ரெண்டு நீச்சலுக்கு அந்த மாதிரி செய்யும், மூணாம் நீச்சல் அதுவே சரியாயிரும். அதனால் வந்து சேவலை வந்து மெதுவாக இறக்கி மெதுவாக இது செய்யுங்க. போட்டு எதையுமே உங்களோட பலத்தை கொண்டு இது செய்யாதீங்க. மெதுவாக அப்படியே இறக்கி விட்டிங்கன்னா சேவை அது வாட்டுக்கு ரவுண்ட் அடித்து நீச்சல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அது போகிற போக்கில் பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த சேவலுக்கு வந்து வால் குருத்து, அதனால தான் நம்ம முதுகு முடியை பிடிச்சி நீச்சல் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதே வால் குருத்து இல்லைன்னா சேவை அப்படின்னா நீங்கள் வாலை பிடிச்சி நார்மலாக நீச்சல் போடலாம். நல்லா பெரிய வாலாக இருக்குன்னா அதில் நீச்சல் வாலை பிடிச்சிக்கிட்டு நீங்கள் வாட்டுக்கு நீச்சல் போட ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு வந்து வால் குருத்துன்றனால நம்ம முதுகு முடியை பிடிச்சி நீச்சல் போடுறோம். ஏன் முதுகு முடியை பிடிச்சி நீச்சல் போடுறோன்னா வால் ஃபுல்லாமே தண்ணிக்குள்ளே ஊறுறப்ப தான் அதில் இருக்க அழுக்கு ஃபுல்லாக வெளியே வந்துட்டு உங்களுக்கு வந்து வால் வந்து சீக்கிரம் க்ரோத் ஆக ஆரம்பிச்சிடும். டக்கு டக்குன்னு வால் வெளியில் தள்ளி வர ஆரம்பிச்சிடும். வெளியில் தள்ளி வர ஆரம்பிச்சுன்னா நமக்கு தான் நல்லது. சீக்கிரம் வால் வந்துச்சுன்னா சீக்கிரம் சண்டைக்கு விட்டுறலாம். ரொம்ப நாள் வால் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நம்ம சேவலை தண்ணியை போட்டு நிப்பாட்டுவோம். அப்போ வந்து என்ன ஆகும்னா சேவை வந்து அடுத்து உடம்பு குருத்தாட ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து சேவலை வந்து நீங்கள் வந்து கரெக்டாகவே வந்து நீச்சல் போட்டுக்கோங்க. வால் ஃபால்ட்டாக இருக்குது அப்படின்னா முதுகு முடியை பிடிச்சி நீங்கள் வந்து நீச்சல் போடுங்க. நீச்சலை போட்டு பிடிச்சி கரெக்டாக சேவை எந்த பக்கம் போகுதோ அந்த பக்கம் நீச்சல் போட்டுக்கோங்க. அடித்து மேலே ஏற விட்டுறாங்க. இன்னொன்று, இந்த மாதிரி தொட்டி மாதிரியான ஒரு அமைப்பு வந்து நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்குது, என்னால் வெளியில் போய் நீச்சல் போட முடியாதுன்னா உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு தொட்டி மாதிரியான அமைப்பை செட் பண்ணி நீங்கள் நீச்சல் போட்டுக்கோங்க. ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா ட்ரம்மு மாதிரி அறுத்து அதில் நீச்சல் போடுவாங்க, அதுவும் நல்ல ஐடியா தான். இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்மளுக்கேற்ற நம்ம இடத்துக்குள்ளேயே அதை செட் பண்ணி நீச்சல் போட்டுக்கிறலாம். அப்போ தான் சேவை வந்து நீங்கள் வந்து தூக்கிக்கிட்டு அலைய முடியாது, இல்லைன்னா நீச்சல் போட முடியாமல் போயிடும். ஒன்றரை நீச்சலில் தண்ணி இல்லாமல் போயிடும். தொட்டியில் போய் போட்டுக்கிட்டு இருப்போம், வெளியில் போய் தண்ணி இல்லாமல் போயிடும். அதனால் கரெக்டாக அதை பார்த்துக்குங்க. நீச்சலை போட்டு சேவை தூக்குறப்ப வந்து டக்குன்னு மேலே தூக்கிடணும். இல்லைன்னா சேவை பட பட படன்னு அடிக்க ஆரம்பிச்சிடும். டக்குன்னு மேலே தூக்கிட்டு அந்த தண்ணியெல்லாம் நீங்கள் வந்து தொட்டிக்குள்ளேயே வடிய விட்டுருங்க. தொட்டிக்குள்ளேயே ஃபுல்லாக தண்ணியை வடிய விட்டீங்க அப்படின்னா சேவை வந்து கரெக்டாக உங்களுக்கு இதாகிக்கிறோம். வந்து நம்ம சேவை வந்து பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷத்துக்கு மேலே போடுற சேவை பத்து நிமிஷம் போட்டனால வந்து சேவை உங்களுக்கு வந்து அது டெம்பராக நிற்கிது சொணங்காமல். இந்த மாதிரி எடுத்து வெளியில் விட்டிங்கன்னா சேவை நிழல்லே விடுங்க. எடுத்துன்னு வெயிலில் விடாதீங்க, நிழல்லே விட்டு உணர்த்துங்க. நிழல்லே பாதி உணர்ந்ததுக்கப்புறம் வெயிலில் விடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குற வரையும் சேவல் கலர் வரப்பு வளரட்டும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் அனுப்பி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.